ஜாரி ஜாரியாக வச்சு எல்லாம் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு இப்போ தெரியறதுக்கு இப்போ பாருங்கள், இது மாதிரி மண் போட்டுக்கிறோம். மண் போட்டுட்டு அந்த விதை மறையணும். விதை மறையிற அளவு மண் போட்டுட்டு விட்டோம்னா எப்படியே பாருங்கள், எப்படி மண் போட்டு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து எத்தனை நாளில் முளைக்குது அப்படின்றத அது ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போதைக்கு இதை எடுத்துருக்கிறேன், அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது தாங்க பலாக்கொட்டை விதைப்பு முறை நடவு செய்கிறது. முதல்ல வந்து இது மாதிரி கவரில் நல்ல மண் கலவை, நல்ல தரமான மண் கலவை அள்ளி அதில் கவரில் மண் அள்ளி லைனாக வச்சு அதில் இப்போது விதை ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விதை போட்டு தண்ணி ஊற்றி மேலே.